Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துல உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி காலை வேளையில உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை அதிசயமாய் நடத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த உலகத்துல தினந்தோறும் நாம் ஏதோ ஒரு காரியத்திற்காக பிரயாசப்பட்டு கொண்டே இருக்கிறோம். பிள்ளைகளுடைய படிப்புக்காக, திருமண வாழ்க்கைக்காக, நம்முடைய கடன் பிரச்சனை மாற, நமக்கு ஒரு நல்ல வீட்டை நாம் கட்டுவதற்கு, இப்படி பல பிரயாசங்களை நாம் தினந்தோறும் செய்து கொண்டே இருக்கிறோம். வேதத்துல ஒரு நல்ல ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல, இப்பொழுது நீங்கள் செய்வதெல்லாம் உங்களுக்கு வாய்க்கும்படிக்கு இந்த உடன்படிக்கையின் வார்த்தைகளை கை கொண்டு அவைகளின்படி செய்வீர்களாக அப்படிங்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்கு நடக்கணும்னு சொன்னா கர்த்தருடைய வார்த்தையின்படி நடங்க அப்படிங்கிறார். இன்னும் ஒரு காரியத்தை கூட யோசுவாவை குறித்து நான் ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். யோசுவாவை ஆண்டவர் வந்து இஸ்ரவேலை நடத்துகிற ஒரு தலைவனாய் தெரிந்து கொள்கிறார். அதுக்கு முன்னாடி மோசே இருந்தார். மோசே மரித்த பின்பு இந்த சம்பவம் நடக்கிறது. ஆண்டவர் முதலாவது ஒரு வாக்கு கொடுக்கிறாரு, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உனக்கு முன்பாக ஒருவனும் எதிர்த்து நிற்பதில்லைன்னு சொல்றாரு. இந்த வார்த்தை ஏன் ஆண்டவர் யோசுவாவுக்கு சொல்ல வேண்டும் அப்படின்னா, ஒரு பயம் இருந்திருக்கிறது யோசுவாவுக்கு. மோசேக்கே இந்த மக்கள் எதிர்த்து நின்ற மக்கள், எனக்கு எதிர்க்க மாட்டார்களா என்று சொல்லி அதை குறித்து அவர் பயந்திருக்க வேண்டும், கலங்கி இருக்க வேண்டும். அதனாலதான் முதலாவது ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு, உனக்கு முன்னாடி ஒருவனும் எதிர்த்து நிற்கவே மாட்டான், உனக்கு நான் வாக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க, ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, இதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் நீ செய்ய கவனமா இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாயாக, அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. உனக்கு ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறேன், ஒரு வேலையை கொடுத்திருக்கிறேன், அதை சக்சஸ் ஆகி முடிய பண்ணுவதும் நான் தான். அதற்கு நீ என்ன செய்யணும், இதுல சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின்படி நீ நடந்தா போதும் அப்படிங்கிறார். அம்மே, எவ்வளவு நல்ல தெய்வம் இல்லையா? இன்றைக்கு இந்த கால வேளையில நான் உங்களுக்கு அதுதான் சொல்றேன். ஆண்டவர் கொடுத்த வார்த்தைகளின்படி நடக்க உங்களை அர்ப்பணிச்சாலே போதும், நீங்க படுகிற பிரயாசத்துக்குரிய பலனை நீங்க அனுபவிக்கும்படி கர்த்தர் கிருபை செய்வார். உங்க ஜெபங்கள் கேட்கப்படும். நிறைய நேரத்துல நம்ம ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஜெபிச்சுட்டே இருக்கிறோம், உழைக்கிறோம், உழைக்கிறோம், உழைச்சிட்டே இருக்கிறோம். ஆனா ஒரு மாற்றமும் இல்லை. உழைக்கிற பணமெல்லாம் பொத்தலான பையில போடுவது போல போகிறது. ஜெபத்துக்கு நேரத்தை தான் செலவழிக்கிறோமே தவிர அதுல ஒரு விடுதலை இல்லை. காரணம் என்னன்னா, ஆண்டவர் இங்க சொல்றாரு, இவைகளின்படி செய்ய நீ கவனமாயிருந்தால் நான் அவைகளை வாய்க்க பண்ணுவேன். இந்த காலவேளையில ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி நீங்க வேதத்தின்படி நடக்க உங்களை அர்ப்பணிங்க. உங்களுடைய காரியங்களை செய்து முடிக்க வேண்டியது அவருடைய வேலை. ஆமா, நீங்க செய்வதெல்லாம் வாய்க்கும். உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஜெபிப்போமா? பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையிலும் நீங்க கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் பல நாட்களாக பிரயாசப்பட்டு உழைத்து ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற காரியங்கள் எல்லாம் இந்த நாளில நிறைவேறட்டும் ஆண்டவரே. இருதயத்துல சந்தோஷமும் சமாதானமும் இவர்களுக்கு உண்டாகட்டும் ஆண்டவரே. விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அதே போல நாங்கள் விரும்பின காரியம், வேண்டின காரியங்கள் எங்க வாழ்க்கையில நிறைவேறி நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட கிருபை செய்வீராக. உடைய பிள்ளைகளை மனதார வாழ்த்துகிறேன். கிருபை பெருகட்டும், இந்த நாள் முழுவதும் காத்துக்கொள்ளும், அற்புதம் செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. God bless you.